சித்தர்கள் அப்படின்னு சொன்னாவே நம்ம மனசுக்குள்ள வர்ற முதல் விஷயம் என்னவா இருக்கும் தெரியுமா? சிவன். அதாவது சிவனை தன்னோட மானசீக குருவா ஏற்று அட்டமா சித்துக்களை கற்று பல மாய வேலைகளை செய்கிறவங்க தான் சித்தர்கள் அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள தோணும். ஆனால் இங்கே ஒரு சித்தர் சிவனோட பேரையே வச்சுக்கிட்டு சிவனும் இல்லை சித்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பகுத்தறிவு பேசியிருக்காரு. அப்படி சிவனே இல்லை அப்படின்னு சொன்ன பகுத்தறிவு பேசிய சித்தர் யாரு, அவர் சொன்ன விஷயங்கள் என்ன, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் கலிஸ். வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்மள பல பேர் சித்தர்கள் அப்படின்னு சொன்னாவே மாயாஜாலங்களை செய்யக்கூடியவங்க தான் சித்தர்கள் அப்படிங்கிற மாதிரி நம்மள பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு காரணம் சித்தர்களை பற்றிய நம்ம பார்த்த படங்களும் நம்ம கேட்ட கதைகளும் தான்.
நீ பழமாக மாறு, உன்னை எடுத்துச் சென்று நான் அவருக்கு கொடுக்கிறேன்.
உண்மையிலுமே சித்தர்களை பற்றி நாம் படிச்சிருந்தோம், அவர்களுடைய வரலாற்றை தெள்ள தெளிவாக படிச்சிருந்தோம், தெரிஞ்சிருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கண்ணோட்டமே வேற மாதிரி இருக்கும். ஏன்னா சித்தர்கள் அப்படிங்கிறவங்க சித்து விளையாட்டுகளை செஞ்சு மாயாஜாலங்களை செய்கிறவங்க கிடையாது. சித்தர்கள் அப்படிங்கிறவங்க நம்மளுக்கான, அதாவது பொதுமக்களுக்கான சுய அறிவுனா என்ன, பகுத்தறிவுனா என்ன, மக்களுக்கான நன்மை தீமைகள்னா என்ன, மருத்துவம்னா என்ன, விஞ்ஞான அறிவுனா என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தவங்க தான் இந்த சித்தர்கள். அதாவது மூட நம்பிக்கைக்கு எதிரானவங்க தான் இந்த சித்தர்கள். அதாவது இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா சித்தர்கள் சொன்ன பல விஷயங்களை பல பேரும் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு சுத்துறாங்க. மூட நம்பிக்கைக்கும் நம்பிக்கைக்கும் பல வித்தியாசங்கள் இருக்கு. இதை அறிஞ்சிருந்தவங்க தான் சித்தர்கள். இதை அறிஞ்சு மக்களுக்கு சொன்னவங்க தான் சித்தர்கள். அதாவது பகுத்தறிவுனா என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு போதித்தவங்க தான் சித்தர்கள். இதுல ரொம்ப அதிகமா பாத்தீங்கன்னா பகுத்தறிவை பத்தி நூல்கள் எழுதியதும் மக்கள்கிட்ட போய் பகுத்தறிவுனா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொன்னதும் இதுல ரொம்ப முனைப்பா இருந்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சிவவாக்கியர் அப்படிங்கிறவர் தான். இந்த சிவவாக்கியர் இருக்கார்ல, இவர் 18 சித்தர்கள்ல ஒருத்தர். சித்தர்கள்லயே மிக அதிகமான நூல்களை, அதாவது மிக அதிகமான பாடல்களை எழுதியவர் இவர் தான் அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்றாங்க. ஆனா இந்த சிவவாக்கியர் இருக்கார்ல, இவர் இந்த காலகட்டத்தை சேர்ந்தவர் தான், இந்த இடத்துல தான் வாழ்ந்தாரு, இவர் இந்த மொழிக்கு தான் சொந்தக்காரர் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு ஆதாரமுமே கிடைக்கல. அப்புறம் எப்படி இவருக்கு சிவவாக்கியர் அப்படிங்கிற பேரை சுட்டினாங்க அப்படின்னா, அகத்தியத்தை எழுதின அகத்தியருக்கு எப்படி அகத்தியர் அப்படிங்கிற பேரை சுட்டினாங்களோ அதே மாதிரி சிவவாக்கியத்தை படைத்த இவருக்கு சிவவாக்கியர் அப்படிங்கிற பேரை சுட்டிட்டாங்க. சித்தர்களை பல பேர் மறுபிறவி, மதம் இதை பத்தி சொல்லியிருந்தாலும் திருமூலர், அகத்தியர், இடைக்காடர் இந்த மாதிரியான சித்தர்கள்னா இந்த மாதிரியான விஷயங்களை எதிர்த்து தான் பேசியிருக்காங்க. ஆனா சிவவாக்கியர் இருக்கார்ல, இதை மறுத்தது மட்டுமின்றி நூல்களை எழுதி மக்கள்கிட்டையும் இதை போய் சொல்ல ஆரம்பிச்சார். அப்படி இவரோட பாடல்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னைக்கு யூடியூப்பை எடுத்து சிவன் பாடல் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல சர்ச் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கூஸ் பூம்ஸா கிடைக்கிற முதல் பாடல் என்னவா இருக்குது தெரியுமா? ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. இதை நம்ம கேட்கும்போது சிவன் மேல ஒரு கூஸ்பூம்ஸ் ஏற்பட்டு சிவ வழிபாட்டை வந்து நம்ம மேற்கொள்ளணும், சிவனை தேடி நம்ம சிவன் எங்கே இருக்காரோ அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு விஷயம் வந்து ஏற்படும். அதாவது நம்மளுக்குள்ள ஒரு உணர்வு வந்து ஏற்படும். ஆனால் இதோட உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அருட்பெரும் ஜோதியான ஆண்டவராகிய இறைவனை, அதாவது ஈசனை நீங்கள் அங்கேயும் இங்கேயும் ஓடி போய் தேடுறீங்க. அவர் நீங்கள் ஓடி போய் தேடுற தொலைவில் இல்லை, உங்களுக்குள்ளேயே இருக்கிறாரு. உங்களுக்குள்ளேயே அருள் ஜோதியாக இருப்பவர் தான் இறைவனான ஈசன். அப்படியாப்பட்டவரை நீங்க பல இடங்கள்ல தேடி ஓடி அவரை நாடி கடைசியில மாண்டு போறீங்க. ஆனா அவரு உங்களுக்குள்ளதான் இருக்கார் அப்படிங்கிறத உணர்த்துறது தான் இந்த பாடல். இதுலயே அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு சில வரிகள் வந்து வரும். அதாவது என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்த கொண்ட பின், என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. இதுல என்ன சொல்றாருன்னா, எனக்குள்ள இருக்கிற மெய்ப்பொருளான அறிவே சிவன். அதை அறிஞ்சு நல்ல நூல்களை படித்து நல்லோர்களோட பழகி நல்லதை கற்று நல்லவர்களை குருவாக ஏற்று நல்லதையே செய்யுங்க. அந்த நல்லது செய்யறோம் பாத்தீங்களா, அந்த நல்லதிலேயே தான் சிவனை உணர முடியும். அந்த நல்லதிலே தான் சிவனை உணர்ந்தேன் அப்படிங்கிறார். அதாவது நம்ம செய்யற நல்ல விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுதான். அதாவது மற்றவங்களை துன்புறுத்தாம அவங்களுக்கு நம்ம செய்யற நல்ல விஷயங்களே சிவனாக நான் உணர்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, மந்திரங்கள் தந்திரங்களை சொல்லி மக்களை முட்டாளாக்குறாங்க இல்லையா, அடியோடு அவர் வெறுக்கிறார். அதாவது மந்திரங்கள் தந்திரங்களை சொல்லி ஒரு மனிதன் உயர்ந்தவனாகவும் இன்னொரு மனிதன் தாழ்ந்தவராகவும் பிரிக்கும் மந்திரங்கள் தந்திரங்கள் இருக்கு இல்லையா, இது கிடையாது, இது முட்டாள்தனமான மூட நம்பிக்கை அப்படிங்கிறத அவரோட பாடல் வழியா தெரிவிக்கிறார். அதாவது நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புட்பம் சாத்தியே சுற்றி வந்த மோன மோன என்று சொல்லும் மந்திர மேதடா, சுட்ட சட்டி சுட்டுவம் கரிச்சுவை அறியும். அதாவது சுட்ட சட்டிக்கும் சமைக்கிற அந்த கரண்டிக்கும் கரிச்சுவை அறிய முடியுமா? அது மாதிரி பரம்பொருளாகிய சிவன் உன் மனதிற்குள் இருக்க கல்லுக்கு உருவம் கொடுத்து அந்த கல்லுக்கு நாலு பூவை எடுத்து சாத்துனா அதுல உன்னோட கடவுளை உணர முடியுமா அப்படிங்கிறாரு சிவவாக்கியர். அதாவது இதுல உருவ வழிபாட்டை கேலி செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்க கூடாது. அதாவது கடவுள் அப்படிங்கிறவர் எங்கும் இருக்கிறார், எதிலும் இருக்கிறார். அதை விட்டுட்டு நீ ஒரு கல்லை எடுத்து அந்த கல்லுக்கு நாலு பூவை செலுத்தி இவர் தான் கடவுள் அப்படிங்கிறத சொல்லி ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தி உயர்ந்த மனிதன் தான் அங்கே போய் சாமி கும்பிடணும், தாழ்ந்தவன் எவனும் உள்ள போய் சாமி கும்பிடக்கூடாது அப்படிங்கிறத நீ கொடுத்து மக்களை ரெண்டு துண்டாக பிரிச்சு வாழும் வாழ்க்கை இருக்குல்ல, இந்த தீண்டாமையை தவிர்த்து சிவன் இறைவன் அப்படிங்கிறவன் எல்லா இடத்துலையும் இருக்கான், எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் இருக்கான், எல்லா பிறப்பிலும் இருக்கான் அப்படிங்கிறத நீ உணர்ந்து எல்லா மனிதர்களுக்கும் நன்மை செய்ய அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் சிவவாக்கியர் இப்படியாப்பட்ட ஒரு சில பாடல்களை வந்து எழுதுறாரு. இதுதான் உண்மையான பகுத்தறிவு அப்படிங்கிறத பல சித்தர்கள் விளக்கியிருக்காங்க. இதுல மிக அதிகமாக விளக்கியது இந்த சிவவாக்கியர் தான். ஸோ இதுதான் பகுத்தறிவு அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. பகுத்தறிவு பேசுறேன்னு சொல்லிட்டு மற்றவர்களுடைய மனதை புண்படுத்தாம பகுத்தறிவுனா எப்படின்னு காட்டிய இந்த சிவவாக்கிய சித்தர் இருக்கார்ல, இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த சித்தருடைய வரலாற்றை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
நன்றி.